Hi friends, welcome to Regis Cooking Tamil. நம்ம வீடியோ போட்டு ஒரு வாரம் பக்கம் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்தே ஆகணுன்ட்டு இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டுலாம் வந்தாச்சு. இப்போ வந்து மத்தியானத்துக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தஞ்சோறும் கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல். இந்த உளுந்தஞ்சோறும் கருவாட்டு குழம்பும். கருவாடு பிடிக்காதவங்க முட்டை கிரேவி செஞ்சுக்கலாம், இல்லை மட்டன் குழம்பு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து சூப்பர் டேஸ்டான உளுந்தஞ்சோறும் கருவாட்டு குழம்பும். இந்த கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இந்த உளுந்தஞ்சோறுக்கு வந்து எள்ளு துவையல் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் வந்து நான் ஒரு நாள் செஞ்சுருக்கிறேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது உளுந்தஞ்சோறும் கருவாட்டு குழம்பும். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவாட்டு குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே வந்து நம்ம வெந்தயம் மட்டும் போட்டு தான் தாளிக்க போகிறோம். கடுகு வேண்டாம், வெறும் வெந்தயம் மட்டும் தாளித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் வாசம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் செவக்கட்டும். நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா செவந்தால் தான் நமக்கு வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலாம் நல்லா வாசமாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லாவே செவக்கட்டும், கரிஞ்சு போக வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா செவக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்குது. ரொம்ப வதங்கலை, ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வதங்கியிருக்கு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு வெந்து அப்படி குழஞ்சி வரும்போது நம்ம காய்கறிகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காய் சேர்க்குறேன். முருங்கைக்காய் வந்து ரெண்டு ரெண்டாக கீறிட்டேன். அப்போ தான் நமக்கு நல்லா உள்ளுக்குள்ளே மசாலா இறங்கும். அப்புறம் ஒரே ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து தோலை கட் பண்ணல, அப்படி தான் போட்டுக்கிறேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்.
ஏன்னா இந்த பச்சை மிளகா வந்து நம்ம சாப்பாட்டில் அந்த பச்சை மிளகாயை பிசைஞ்சு அந்த புழிஞ்சி விட்டுட்டு அந்த அந்த ஜூஸோடு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும், காரமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இதுக்குள்ளே வந்து நம்ம தட்டைப்பயிறு வேக வச்ச தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம், மொச்சக்கொட்டை சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து இத்தனை காய் நான் சேர்த்துருக்கேன். கடைசி மாங்காய் கொஞ்சம் வச்சுருக்கேன். மாங்காயை வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம போட்டிருக்க காயெல்லாம் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நிறச்சி சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கருவாடை வந்து இப்போவே சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம், இல்லை கடைசியில் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போவே சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கருவாடு கரைஞ்சி போயிடும். அப்படி வேணுங்கிறவங்க வந்து இப்போவே சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு பீஸ் பீஸாக சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காயை போட்டுட்டு ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து குழம்ப வந்து கொதிக்க விட்டுறலாம். தேங்காய் வேணும்னா கடைசியில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவாடை இப்போ சேர்க்கலை. நம்ம காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். அவ்வளோ தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்தது நம்ம வந்து உளுந்த சோறு செய்யலாம். இதுக்கு வந்து மீ கருவாடு குழம்பு தூக்கி அந்த அடுப்பில் மாற்றிட்டேன். அது அங்கே வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு நான் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு உலக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு ரெண்டரை உலக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். உளுந்தை வந்து ஊற வைக்க வேண்டாம். ஏன் உளுந்து ஊற வைக்க வேண்டாம் அப்படின்னா, உளுந்து வந்து ஊறினோடனே உளுந்து தொளி வந்து தனியாக கலண்டுரும். அப்புறம் நமக்கு சாப்பாடு குக்கரில் வைக்கிறதுனால அந்த ஸ்டீம் வரும்போது அந்த விசிலுக்குள்ளே போய் அடைச்சிக்கும். அதுக்குள்ளே அடைச்சிட்டு மேலே ஒரு வேளை தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நம்ம உளுந்தை ஊற வைக்க வேண்டாம். உளுந்தை வந்து சும்மா கழுவிட்டு எடுத்துருக்கிறேன். அரை டம்ளர் உளுந்து, ஒரு உலக்குனா இது அரை உலக்கு, அந்த கணக்குக்கு நம்ம ஒன்றுக்கு பாதியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு உலக்கு அரிசி, அரை உலக்கு வந்துட்டு கருப்பு உளுந்து. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெயை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உளுந்தம் சோறு ரெடி ஆயிரும். இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் மட்டும் போடணும். தேங்காய் துருவல் வந்து இப்போவே போட வேண்டாம், நம்ம இறக்கிட்டு அப்புறமா போட்டுக்கலாம். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போடணும்னா போடலாம், நான் வந்து இறக்கிட்டு தான் போடுவேன். அப்போ நம்ம இறக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு விசில் வந்தாலும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காயெல்லாம் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்குது. கேஸை வந்து நான் சிம்மில் வச்சுட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கூட அப்படி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருவாடை போட்டுடலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக கருவாடை போட்டால் போதும், நல்ல வாசமாக இருக்கும் இந்த குழம்பு. திரும்பவும் மூடி வச்சு கேஸை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி விட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. பழைய சாப்பாட்டு கூட சாப்பிட்றதுக்கெலாம் செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே போட்டுடலாம். கொத்தமல்லி இலை போட வேண்டாம் இந்த குழம்புக்கு, வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும். இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டதுக்கப்புறம் நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை போட்டு பரிமாறிடலாம். நமக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் போட்டுட்டு பரிமாற. ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு சாப்பாடு இது. வந்து எங்கள் ஊரில் வந்து பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணால் செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைனாவே பொதுவாகவே வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இருக்கும் வீட்டில். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இதை வந்து கருவாட்டு குழம்பு கூட தான் சாப்பிட்ணும், இல்லை முட்டை குழம்பு கூட, மட்டன் குழம்பு கூட, எள்ளு துவையல் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.